Welcome to Sandhya kitchen. இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா வடை சுட போகிறோம். ஓகேவா? வடைக்கு என்ன வேணும்னு பார்த்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். நம்ம ஃபஸ்ட்டு இதை ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் வந்து கடலப்பருப்பு ஊறணும். சரியா? நம்ம ஊறட்டும், பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கடலப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ஊறிடுச்சு. நம்ம இப்போ வந்து கடலப்பருப்போட 4 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி நம்ம இதோட சேர்த்துக்கலாம். மிளகா ஒரு 3 மிளகா போட்டால் போதும். ஏன்னா வந்து நம்ம 100 பருப்பு தான் எடுத்திருக்கோம். சோம்பு கசகசா கொஞ்சோண்டு இதை நம்ம அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையில் தான் நம்ம வடை போட போகிறோம். ஓகேவா? வெந்தயக்கீரை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், 2 பச்சை மிளகா. நம்ம இந்த பருப்புக்கு இந்த பொருள் கரெக்டாக இருக்கும். சரியா? நம்ம இப்போ இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வெங்காயமும் பச்சை மிளகாயும் அரைஞ்சிக்கலாம். பருப்பு பாருங்கள், நம்ம அரைச்சிக்கிட்டோம். தண்ணி அதிகம் சேர்த்திடக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு இருக்கணும் வடைக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. வெங்காயம் பச்சை மிளகா அரிஞ்சு வச்சாச்சு. இதில் சேர்த்துக்கலாம். சோம்பு கசகசா நம்ம வந்து ஃபஸ்ட்டே போட்டுட்டோம் இல்லைங்களா? கொஞ்சோண்டு நம்ம வந்து அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சோண்டு நம்ம வந்து முழுசாக சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு, உப்பு கம்மியாகவே சேர்த்துக்குங்க. கீரை, வெந்தயக்கீரை நம்ம எல்லாம் இப்போ போட்டு பிசைஞ்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நம்மெல்லாம் வந்து கலந்து வச்சாச்சு. வெந்தயக்கீரை வடை நம்ம இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. வெந்தயக்கீரை வடைக்கு நம்மெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். நம்ம இப்போ வந்து எண்ணெய் காய வச்சு பொரிச்சிக்கலாம். சரியா? ஒரு ஆரோக்கியமான வெந்தயக்கீரை வடை குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்து உடம்புக்கு, பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரலும் இது அவ்வளோ ஆரோக்கியமான ஒரு வடைங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுக்கு இது ரொம்ப டைம் இழுக்காது. கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து பண்ணிடலாம். ஓகேவா? இதை நம்ம வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். மாவை நம்ம உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. ஒரு மண் பாத்திரம் எடுத்து எண்ணெய் பாருங்கள் காஞ்சிட்ருக்கு. நம்ம இப்போ வடையை தட்டி போடலாம்.
வெந்தயக்கீரை வடை ரெடி ஆகிட்டுருக்கு. வெந்தயக்கீரை வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், 100 கிராம் பருப்பு தான் போட்டோம். பாருங்கள் எவ்வளோ வடை இருக்குன்ட்டு. நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த கீரையோட டேஸ்ட்டு, வடையோட டேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து சூப்பராக இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஒரு ஆரோக்கியமான வெந்தயக்கீரை வடை.